S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பாவை கல்வி நிலையங்கள். அதிலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் பயணத்தில் ஒரு எழுபத்தஞ்சி சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. கிணறு, இருபத்தஞ்சி தென்னை மரம், குடியிருக்கிற வீடு எல்லாம் ஒருங்கே அமையப்பெற்ற சொத்துங்க. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களுக்கு பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் தினசரி வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். எல்லாமே தார் ரோடு சொத்தாக போட்டுட்ருக்கோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. எங்கள் நிறுவனத்தோட சிறப்பம்சம் என்னன்னு கேட்டால் நேரடியாக விவசாயிகிட்ட உட்கார வச்சிடறோம். அதே மாதிரி உடனடியாக கிரையம் பண்ணும்போது உங்களுக்கு விலையும் குறைச்சி வாங்கி கொடுத்துட்றோம். நாங்கள் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், வாங்கக்கூடிய தகுதியான நபர்கள் மட்டும் வரவேற்கப்படுறோம். ஏன்னா ஒவ்வொரு சொத்தையும் பார்த்தீங்கன்னா நேரடியாக வாடிக்கையாளர்கிட்ட பார்த்து அவங்க லீகல் ஒப்பீனியன் பார்த்து பெரும்பாலும் சுத்தகரம் எடுத்த சொத்தை தான் நாங்கள் ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். ஒளிப்பதிவு பண்ண அதிகபட்சம் ஒரு சில சொத்துக்கள்லாம் ஒரே வாரத்தில் விற்று தீர்ந்துருது. இந்த சொத்து பார்த்தீங்கன்னா நேரடியாக விவசாயிகிட்டே இருக்குது. விவசாயி குடியிருக்கார். இதில் இந்த தார் ரோடு சொத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் அமையாதுங்க. கடவுளோட பிரசாதம் அது. கடின உழைப்பாளிகளுக்கும் நிலத்தில் தேடுதல் வேட்டை, நிலத்தை நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தார் ரோடு சொத்து அமையும். இந்த நிலமெல்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான்கு வழி பாதை, காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோடு இன்றைக்கி எல்லாமே எட்டு வழி பாதையாக மாறிட்டு இருக்குது. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பயணத்தில் ஒரு சொத்து அமையிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாத்துக்கும் அமையாது. எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் விலை நாங்கள் குறிப்பிட மாட்டோம். அதே மாதிரி நேரடியாக வரணும். நாலரை மணிக்கு குளிச்சுக்கிட்டு அர்ப்பணிப்புணர்வு வரணுங்க. நேரடியாக வாங்கக்கூடிய, நேரடியாக பார்க்கக்கூடிய ஆளுங்களை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இடம் பிடிச்சதுன்னா கால் பண்ணால் விலை சொல்லுவோம். அதே மாதிரி ஆவணங்கள் வந்து ஒரு செட்டு ஜெராக்ஸ் வாங்கிக்குவோம். லீகல் ஒப்பீனியன் பார்த்த சொத்து மட்டும்தான் நாங்கள் ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரோட்டு வந்து பஸ் ரூட்டுங்க. குடியிருக்கிற வீட்டோடு அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. நடந்து போயிட்டுருக்குறோம். நீளமான தார் சாலை. தார் சாலை சொத்து வந்து எல்லாமே விரும்புகிறாங்க. அதனால தான் தார் சாலையை போட்டுட்ருக்கோம்.
எங்க ஊர்ல இருபத்தெட்டு கிலோ கிலோமீட்டர் கல்யாணம் முடியுது.
இருபத்தஞ்சி தென்னை மரம் இருக்குதுங்க ப்ராப்பர்ட்டியில். நிமிடத்திற்கு நிமிடம் போக்குவரத்து நிறைந்த பகுதி இந்த இடம். ஏன்னா நேரடி விவசாயிகிட்ட வாங்கும் போது உங்களுக்கு விலை குறையும். அதே மாதிரி நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணாலும் உங்களுக்கு மினிமம் லாபம் கேரண்டி. அப்படியே நடந்து போயிட்டுருக்குறோம் ப்ராப்பர்ட்டியில். எங்கள் நிறுவனம் வெளியிடுற எல்லா சொத்தும் பார்த்தா நேரடி விவசாயிகிட்டே பேசி அதுக்கு பிறகு ஒளிப்பதிவு பண்ண ஆரம்பிப்போம். அதே மாதிரி உடனடி கிரயம் பண்ணால் நீங்கள் இமீடியட்டாக அட்வான்ஸோடு வந்தீங்கன்னா நேரடி பேச்சுவார்த்தை பண்ணிவிடுவோம். சொத்துக்கள் அனைத்துமே பார்த்தா நேரடியாக விவசாயிட்டு இருக்கிறனால உங்களால் உடனடி கிரையம் எடுக்கும்போது டக்குன்னு நாங்கள் விலை கொஞ்சம் அனுசரித்து வாங்கி கொடுப்போம். அதனால தான் நிறைய பேர் நேரடி வர சொல்கிறது. இப்போ தான் காடு ஓட்டி போட்டிருக்காரு. இப்படி நடந்து போயிட்டுருக்கோம். மாடுகளுக்கு தேவையான சோளமும் வச்சுருக்காரு. நல்லா வயல் நல்லா பராமரிச்சிருக்காங்க. ஏன்னா விவசாயிங்க வந்து தன்னோட கஷ்டத்துக்கு தான் ஒரு சொத்தை விற்கிறாங்க. வாங்குறவங்களும் நல்லா பிழைக்கணும், விற்கிறவங்களும் நல்லா பிழைக்கணும். ரெண்டு தரப்புக்கும் நாங்கள் சரிசமமாக நடந்துக்குவோம். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா பக்கத்தில் ஒரு மூணே கால் ஏக்கர் தடை வசதி இல்லாமல் இருக்குது. இந்த லேண்டு வாங்கினீங்க பின்னாடி கொஞ்சம் அனுசரித்து ரேட்டு வாங்கிக்கலாம். ஒரு இடம் வந்து தடை வசதி இல்லைனாவே அது கொஞ்சம் குறைச்சி வாங்கலாம். அது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டு.
இன்னைக்கு கொங்கு மண்டலங்களை சொத்து வாங்குறது எல்லாத்தாலையும் முடியறதில்ல. கட்டுக்கட்டாக பணத்தை வந்து பேக்கில் அள்ளிக்கிட்டு வரணும். இந்த டவுனில் வந்து ஒரு சாதாரணமாக ஆயிரம் செடி வாங்கினா ஐம்பது லட்ச ரூபா ஆகுது. விவசாயிங்க வந்து இன்றைக்கி விலை ஏறின காரணமே டவுனில் விலை ஏறினதுனால தார் ரோடு சொத்தெல்லாம் வந்து ராக்கெட் வேகத்தில் ஏறி போச்சு. காரணம் வந்து இந்த Atal Bihari Vajpayee road, Kashmir to Kanyakumari road. அதிலேருந்து நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொத்து வாங்கினா பணத்தை பின்னாடி கார் டிக்கியில் தான் போட்டுட்டு வரணும், கட்டுக்கட்டாக போட்டுட்டு வரணும். நிறைய பேர் எங்களுக்கு கம்மி விலையில் இடம் வேணும், கம்மி விலையில் இடம் வேணும்னு தயவுசெய்து எங்களுக்கு ஃபோன் பண்ணவே வேண்டாங்க. கம்மி விலையில் எங்கிட்ட இடமே கிடையாது. பனைமரமும் இருக்குது, நல்லா உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியான நொங்கு இதில் நீங்கள் வெட்டிக்கலாம். இப்படி கிணத்தை பார்க்க போயிட்டுருக்கோம். கிணறு நல்லா அருமையான தண்ணி, அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ். கருவேப்பிள்ளை மரம், வீட்டு குழம்பு செலவுக்கு கருவேப்பிலை ம மரம் இருக்குது. ஒரு நடுத்தர குடும்பம் வீடு கட்டி நிம்மதியாக பொழைச்சிக்கலாம். தண்ணி பாருங்கள், மேலேயே இருக்குது உங்களுக்கு, அன்லிமிட்டெட் வாட்டர். நல்லா பாம்பேரி கட்டிருக்கிறாரு விவசாயி. இலவச சர்வீஸ் இருக்குது, பத்து ஹெச்பி இலவச சர்வீஸ் தமிழ்நாடு மின்சார வாரியம். இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். தாராளமாக நேரடி விவசாயிகிட்ட உட்கார வச்சிருவோம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொண்டுட்டு வாங்க. ஆவணங்கள் பார்த்துட்டு உடனடி கிரையம் எதிர்பார்க்குறாரு. இவர் அதிகமாக டைம் தரமாட்டார். ஏதோ தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறதுனால விற்கிறாங்க. எஸ்என்பி நிறுவனம் வந்து ஒரே மாதத்தில் விற்று தரணும்னு வாக்குறுதி கொடுத்துருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச டைம் ஒரு மாதம், ஒரே மாதத்தில் வாடிக்கையாளர் விற்று கொடுத்துருவோம். அதனால தான் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து உரிமையோடு எங்ககிட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களோட சொத்துக்களும் விற்கல அப்படின்னா தாராளமாக எங்கள்கிட்ட விளம்பரம் பண்ணலாங்க. இந்த விளம்பர கட்டணம் எவ்வளோ அப்படின்னு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் சொல்லிவிடுவோம். நேரடியாக வந்து ஒளிப்பதிவு பண்ணி ஒரே மாதத்தில் உங்களை பணத்தை மூட்டை கட்டி கொடுத்துருவோம். விஷயம் பணம் தாங்க. பணம் இல்லைன்னா நீங்கள் நிலம் வாங்கவே முடியாது. எங்ககிட்ட பேசுகிறேன் எல்லாமே நாங்கள் நேரடியாக வாங்க. ஏன் நாலரை மணிக்கு சொல்கிறேன்னா, நாலரை மணிக்கு ஒரு இடத்த பார்க்குன்னா தார் ரோடு சொத்து எல்லாத்துக்கும் அமையாது. அதுவும் கொங்கு மண்டலங்களில் எல்லாத்துக்கும் அமையாது. பிரமாதமான இடம் இருக்குது. ஏன்னா குடியிருக்கிற வீட்டோடு இருக்குது. அதுதான் அதனோட ஹைலைட்டு. பக்கத்தில் தடவசி இல்லாத நிலத்தையும் வாங்கிக்கலாம். அது நீங்கள் இதை கிரையம் பண்ணி உக்காந்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் பேரம் பேசி வாங்கிக்கலாம். பின்னாடி நல்லா லாபம் விற்கலாம். இது பெரிய ஒரு பணத்தை நூற்றுக்கணக்கான ஐநூறுரூவா கட்டுகள் அள்ளலாம் இந்த மாதிரி சொத்தில். நல்லா பச்சை பசேல் என்று உள்ளது இந்த சொத்து.
இந்த சொத்தை கொள்முதல் செய்து நிம்மதியாக வாழ வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.